ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கொள்ளு குழம்பு எப்படி டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து 150 கொள்ளு எடுத்திருக்கேன். இதில் வந்து தூசி கல் எதுன்னு கிடக்கான்னு நல்லா பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் வந்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மண்பானையில் தான் அந்த கொள்ளு குழம்பு வைக்க போகிறேன். மண்பானையில் குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் அந்த மண்பானையில் உள்ள தண்ணியில் வந்து இந்த கொள்ளு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்திங்கன்னா கொள்ளு வந்து சீக்கிரம் வேகும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 4 காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன், அதுவுமே பிச்சு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்தளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இந்த டைமில் சேர்க்குறதுமே சீக்கிரம் வந்து கொள்ளு வேகும். கொள்ளு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க 2 தக்காளி, அப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வேகட்டும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அந்த கொள்ளுவோட தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு கடையிறத மற்ற வச்சு ரொம்பையும் கடையாமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா கடைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த கொள்ளு வந்து ஒரு சிலர் வந்து வாயில் கடிபடும். அந்த கடிபடுனா வெந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி கடிபடும்னா அப்போ வந்து சூப்பராக கடிக்கிறது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வடித்து வச்சு அந்த கொள்ளு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய், ஒரு 5-6 பூண்டு, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு சின்ன வெங்காயம், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் கருவேப்பிலை.
வானொலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த கொள்ளு குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா மணமாக இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. கொள்ளுவின் மருத்துவ பயன்கள்: உடல் எடை குறைக்கவும், புரதம் நிறைந்தது, சிறுநீரக கற்களை கரைக்கும், சர்க்கரை நோயை தடுக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. அதனால் கட்டாயம் வாரத்தில் ஒரு நாள் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. கொள்ளு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அந்த குழம்பு மிளகாய் தூள் அந்த எண்ணெயில் சேர்க்கும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். கிச்சனே அப்படி மணக்கும். நல்லா அதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விடும்போது அவ்வளோ ஒரு மணம் மணக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கொள்ளு குழம்பு. தாளிச்சதை அந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கோங்க.
சூப்பரான அருமையான கொள்ளு குழம்பு ரெடி. சுட சுட சாதத்தில் ஏற்கனவே இந்த குழம்பு வந்து கொள்ளு குழம்பு வந்து சுட சுட இருக்குது. அந்த ரெண்டுக்கும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். ஏற்கனவே மண்சட்டியில் வேறு வச்சுருக்கு, சொல்லவே வேண்டாம். அவ்வளோ ஒரு அருமையாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கட்டாயம் செஞ்சு பாருங்கள் நீங்களுமே. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் வந்து கட்டாயம் கொடுங்க. Thank you. Bye.